குடிகாரனை திருத்த முடியாது. அப்படி திருத்தணும்னு நினைக்கிறது எந்த மாதிரியான செயல் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு பாருங்க. தண்ணிக்கு அடியில் போயிட்டு தீப்பந்தம் வச்சு தேடுறான் பாருங்க. ஒருத்தர் யாராவது தண்ணியில் அடி போய் தொலைச்சிட்டான், இல்லை ஏதோ ஒரு பொருள் தொலைச்சிட்டான் அப்படின்னா தீப்பந்தத்தை எடுத்து தண்ணிக்கு அடியில் போய் தேடுற கதை மாதிரி தான் குடிகாரனை திருத்துறது. சரிங்களா? குடிகாரன் தான் குடிக்காத போது பிறர் குடித்து தள்ளாடுவதை பார்த்தாவது அவன் திருந்த மாட்டானா? நாமளும் இப்படி தான் குடிச்சிட்டு தள்ளாடுவோம், எப்படி இந்த எல்லாரும் வந்து கேலி பேசுகிறாங்க, எல்லாரும் எள்ளி நகையாடுறாங்க, எல்லாம் கேவலமாக பேசுகிறாங்களே, ஒரு குடிகாரன் இப்படி குடிச்சிட்டு விழுந்துட்டதை பார்த்து அப்போ நாமும் குடித்தா இப்படி தானே நம்மளை பேசுவாங்க அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு இந்த குடிகாரன் நினைக்க மாட்டானா அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். ஸோ இந்த மது பழக்கம் அப்படிங்கிறது இன்றைக்கு நாட்டு மிகப்பெரிய ஒரு கேடாக மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ சொல்ல முடியாதுங்க, நாளைக்கு நம்ம வீட்டு பிள்ளைகளோ நமக்கு தெரியாமல் கூட இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகலாம். அதனால்.